கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவீர்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெருக்கத்தை தரப்போகிறார், ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லும் பொழுது இஸ்ரேல் மக்கள் இக்கட்டான சூழ்நிலையில் தவித்து கொண்டிருக்கும் வேளையில் உங்களுக்கு விடுதலை தருவேன், உங்களை மீட்டுக் கொள்வேன், உங்களை உயர்த்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள், தொழிலில் பட்ட இழப்புகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் வலது புறத்திலும் இடது புறத்திலும் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். சூழ்நிலையை பார்த்து பயந்து கொண்டிருக்கீங்களா? நெருக்கப்பட்டு இருக்கிறேனே, எப்பக்கமும் நிந்தை அவமானத்தோடு கலங்கி கொண்டிருக்கீங்களா? எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு உதவி செய்வேன், உன்னை இடதுபுறம் வலதுபுறம் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய கர்த்தர் வாக்கு தத்தங்களின் தேவன். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? அவருடைய வாக்கு தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றுவார். இந்த நேரத்தில் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாங்க, நீ பெருகுவாய். நீங்கள் இக்கட்டான சூழ்நிலை, கண்ணீரின் பாதையில், தொழில நஷ்டம், நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். யோபு கண்ணீரின் பாதையில் நடக்கும்போது கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டார். அதனால்தான் கர்த்தர் யோபுவனுடைய வாழ்க்கையிலே இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இடதுபுறம் வலதுபுறம் பெருக்கத்தை கொடுத்தார். ஜெபிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசித்து வழி நடத்துகின்ற அன்பின் பரலோக பிதாவை, இன்றைய நாளுக்காக நன்றியப்பா. இடதுபுறம் வலதுபுறம் பெருகுவாய், உம்முடைய வாக்கு தத்தத்திற்காக நன்றி. இக்கட்டான நேரத்தில் இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுத்த அருமையான வாக்கு தத்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட வார்த்தைகள் இக்கட்டான சூழ்நிலையில் நாங்கள் பிரவேசிக்கும் பொழுது உணர்கிறோம். ஆண்டவரே, இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் மீது உம்முடைய அன்பின் கரம் வைக்கப்படுவதாக, அற்புதத்தின் கரம் வைக்கப்படுவதாக, ஆத்தும சரீரத்திலும் பலன் தந்து பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். God bless you.